உலகத்திலே சிறப்பான இடங்கள் என்று சில இடங்களை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் இட்டு தந்தார்கள். அதுல ஒன்று மஸ்ஜிதுல் ஹராம், இன்னொன்று மஸ்ஜிதுல் அக்ஸா, இன்னொன்று மஸ்ஜிதி ஹாதா, தன்னுடைய மஸ்ஜிதுல் நபவி பள்ளி. இந்த மூணுமே நீங்க சுற்றுப்பிரயாணம் செய்வதாக இருந்தால் இந்த மூணு பள்ளிகளுக்கு தான் போகணும். அதிகமான நன்மை கிடைக்கும் என்று நீங்கள் விரும்பி ஒரு பிரயாணம் மேற்கொள்வதாக இருந்தால் இந்த மூணு பள்ளிகளைத்தான் ரசூல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி ஏன் சொன்னார்கள் என்று ஆய்வு செய்து பார்த்தால் அந்த பள்ளிவாசல்கள் கட்டியது யாரு? நபிமார்கள். மஸ்ஜிதுல் ஹராம் பள்ளியை கட்டியது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அவர்களுக்கு துணையாக இருந்தது அவங்களோட மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அதனால அந்த இடம் சிறப்பு பெறுகிறது. அல்லதி பிபக்கா லல்லதி பிபக்கத முபாரக்கன் வஹுதல் லில் ஆலமீன் ஃபீஹி, அங்கே இருக்கிறது ஆயாத்துன் பையினாத்துன், தெளிவான அத்தாட்சிகள் அங்கே இருக்கிறது. மக்காமு இப்ராஹீமும் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும் மகாமு இப்ராஹீம். மகாமு இப்ராஹீம் என்பதை குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹ் தஆலா சிறப்பித்து சொல்கிறான். அந்த கல்லு எப்படி சிறப்பு பெற்றது? உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே, இந்த மக்காம் இப்ராஹீம் இருக்கிற இடத்தை நாங்க தொழும் தலமாக ஆக்கி கொள்வோமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லவில்லை. அவர்கள் மௌனம் சாதிக்கிறார்கள். வமா யன்திகு அனில் ஹவா, தன்னுடைய இஷ்ட பிரகாரம் ரசூலுல்லாஹ் பேச மாட்டார்கள். இன் ஹுவ இல்லா வஹ்யின் யூஹா, வஹியை கொண்டே ஒழிய, வஹி வந்தால் தான் பதில் சொல்வார்கள். அப்ப அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் எங்கிருந்து வரணும் தெரியுமா? அல்லாஹு தஆலா இடத்திலிருந்து வரணும். ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த அறிவிப்பு வருகிறது. ரசூலுல்லாஹ் பதில் எப்படி வருகிறது தெரியுமா? அல்லாஹு தஆலா சொன்னான், ஃபத்தஹிது மின் மகாமி இப்ராஹீம முஸல்லா, மகாமு இப்ராஹீமை தொழும் இடமாக நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். வாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, அல்லாஹு தஆலா பதில் சொல்கிறான் ரசூலுல்லாஹ் மூலமாக. அப்படி என்றா அந்த அளவுக்கு நாங்க லட்சக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருந்து அங்க போகிறோம்.
அங்கு போய் இப்ப எவ்வளவு பெரிய ஒரு கணக்கு கொடுத்து போகிறோம், அவ்வளவு பணமெல்லாம் செலவழிச்சு அங்கு போய் அந்த புனிதமான மக்கா நகரத்திலே ஸ்ரீலங்கால இருந்து கௌபாவை பின்பற்றி தொழுகிறோம். வேறு திசையை பின்பற்றி தொழுதால் தொழுகையே கூடாது. அப்படியான புனிதமான இங்கே இருக்கிறது மக்காமு இப்ராஹிம் என்ற இடத்திலே தொழுகை இருக்கிறது. இந்த சிறப்பை மக்காமு இப்ராஹிம் வெறும் கல்லு, அது எப்படி பெற்றுக் கொண்டது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முன்னோர்கள் மிஅராஜுடைய இரவையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒவ்வொரு நபிமார்களும் வானத்திலே அறிமுகப்படுத்தும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார், உங்களோட வாப்பா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அபூக இப்ராஹிம், அவர் ஒரு அங்க ஒரு ஒரு வானத்திலே உள்ள ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலிலே அவர்கள் சாய்ந்து கொண்டு இருக்கிறார்கள் சிவரிலே. ரசூலுல்லாஹ்வுக்கு அப்படி அவர்கள் அறிமுகம் செய்ய செய்து வைக்கப்படுகிறார்கள். பாருங்க, அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாதங்கள் அதிலே தாங்கி இருப்பதினால் அந்த கல்லுக்கு எவ்வளவு பெரிய பெருமையும் உயர்வும் சிறப்பும் கிடைத்தது. அது மாதிரி அடுத்த பள்ளி எடுத்துக்கொள்ளுங்க, மஸ்ஜிதுல் அக்ஸா. அது யாரு கட்டினது? அந்த பள்ளி வாசலை கட்டினது தாவூத் அலைஹிஸ்ஸலாம், அவனோட மகன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். நபிமார்கள் கட்டிய பள்ளி ஆயிரம் ஆயிரம் சிறப்புகளை அந்த பள்ளியை பற்றி சொல்லலாம். எங்களை கண்மணியான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விண்ணுலக பிரயாணம் சென்ற நேரத்திலே மஸ்ஜிதுல் ஹராமிலே இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு சென்றார்கள். அங்கு எல்லா நபிமார்களையும் சந்தித்தார்கள். ஏற்கனவே வந்து வாழ்ந்து மறைந்த நபிமார்கள் இப்ப எங்க வருகிறார்கள்? ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னால தொழுகிறதுக்காக வேண்டி, அவங்களை வரவேற்கிறதுக்காக வேண்டி மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு வருகிறார்கள். அல்லாஹ் தஆலா இறை நெருக்கம் பெற்ற நல்லடியார்களுக்கு அப்படி வல்லமைகளை கொடுக்கிறான். மரணித்த மனிதர்கள் எப்படி மரக வரலாம் உலகத்துக்கு? உலகத்துக்கு வர அல்லாஹ் வைக்கிறான். அப்படி ஒரு ஆற்றல் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா நபிமாரும் வந்தாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அவர்களுக்கு முன்னால இருந்து தொழுகை நடத்துகிறார்கள் இமாமாக. அப்படி என்றால் எல்லா நபிமார்களுக்கும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைவர் என்பது அங்கு நிரூபித்து காட்டப்படுகிறது. அவர்களுக்கு பின்னால் தான் எல்லா நபிமார்களும் நிற்க வேண்டும். மறுமையையும் கூட மகிழ்ச்சி அல்ல காய வைத்து அதை கொண்டுதான் மஸ்ஜிது நபி பள்ளிவாசலை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டினார்கள். அவர்களோடு மிக நெருக்கமான அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹும் போன்றவர்களும் அவர்களுக்கு துணையாக அந்த பள்ளிவாசலை கட்டும் விடயங்களிலே துணையாக இருந்தார்கள்.
அந்த பள்ளிவாசல் எப்படி சிறப்பு பெறுகிறது? ரசூலுல்லாஹ்வுடைய புனித கரங்களினால் கல் சுமந்து கட்டப்பட்ட பள்ளிவாசல் மஸ்ஜிதுன் நபவி என்ற அந்த பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலிலே ஆரம்பமாக ஹுதுபா பேருரை நிகழ்த்துவதற்காக வேண்டி ஒரு ஈச்சங்குத்தியைத்தான் கொண்டு வந்து வைத்தார்கள். அந்த அந்த ஈச்சம் குத்திக்கு மேலால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்தார்கள். கால கிரமத்திலே அந்த ஈச்சம் குத்தி அகட்டி அங்கு ஒரு வேறொரு பிம்பர் மேடை கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. முதல் முதல் அந்த பிம்பர் மேடையிலே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறுகிறார்கள். ஏறி குத்பா பிரசங்கம் நிகழ்த்துகிறார்கள். குத்பா பிரசங்கம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எல்லா சஹாபாக்களும் அமைதியாக இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு அழுகையின் குரல் கேட்கிறது. யாரோ ஒருவர் அழுவது போன்று கேட்கிறது. அங்கு யாரு அழுகிறார்கள்? சஹாபாக்கள் எல்லாம் முன்னால இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யாருமே அழுவதாக இல்லையே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி பார்க்கிறார்கள். அகற்றப்பட்ட ஈச்சங்குத்தி பக்கத்திலே இருக்கிறது. அந்த ஈச்சம் குத்தி அழுகிறது. அந்த பாக்கியம் எனக்கு இன்றோடு இல்லாமல் போகிறது. உங்களுடைய பிரிவின் துயரத்தை நினைத்து நான் அழுகிறேன் அல்லாஹ்வுடைய தூதரே என்று அந்த ஈச்சம் குத்தி சொன்னது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஈச்சம் குத்தியின் மீது இரக்கம் வருகிறது. அந்த ஈச்சம் குத்தியை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், உங்களை திரும்ப ஒரு மரமாக ஆக்கி நான் மனிதர்களுக்கு பலன் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யட்டுமா? அந்த ஈச்சங்குத்தி எவ்வளவு பெரிய பதில் சொன்னது தெரியுமா? வேண்டாம் வேண்டாம். அப்ப என்ன செய்யணும்? என்ன நீங்க சொர்க்கத்துல மரமாக ஆக்கணும், நான் சொர்க்கவாதிகளுக்கு பலன் கொடுக்கணும். சுபஹானல்லாஹ். பாருங்க எப்படி பாக்கியம். ரசூலுல்லாஹ்வின் மீது வைத்த அன்பின் காரணமாக சொர்க்கத்திலே எதிர்காலத்திலே அந்த மரத்தை நாங்கள் எல்லாம் பார்க்கலாம், கனிகளை நாங்களும் சாப்பிடலாம். அப்ப அந்த பாக்கியம் அந்த ஈச்சங்குத்திக்கு எப்படி கிடைத்தது? அது தொழுது குர்ஆனோதி வணங்கி வழிபட்டு அப்படியே அது பெற்றுக்கொண்டது இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய அன்பு மாத்திரம்தான். அந்த அன்பை கொண்டு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த ஈச்சம் குத்தியை இந்த இடத்தில் ஒரு குழியை தோண்டி அப்படியே அதை அடக்கி விடுங்கள் சஹாபாக்களிடத்திலே சொன்னார்கள். அங்கு மஸ்ஜிதுன் நபவிக்கு உள்ளே அந்த ஈச்சம் குத்தி அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. நாளை மறுமையிலே நாளை மறுமையிலே சொர்க்கலோகத்திலே அந்த ஈச்சம் குத்தி மரமாக ஆக்கப்படும்.